வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நமது மீன ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போகிறேன். இன்றைய தினம்
10.11.2021 புதன்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம்
24ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:10. நல்ல நேரம்
காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:25 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு 9:50 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் மிருகசீரிசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது,
தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, குரு மற்றும் சந்திரன்.
நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போது இன்றைய தினத்தில் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். மேலும் முக்கியமான ராசி பலன்களையும் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் மறக்காம நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி மற்றும் குரு பகவானுடன் இன்று சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த சிறப்பான கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு யோகமான தினமாக நீங்கள் இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் புகழ் வாய்ந்த ஒரு நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. புகழ்மிக்க விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தில் இதுவரை இருந்த பற்றாக்குறைகள் நீங்கி இன்றைய தினம் பணவரவுகள் அதிகரித்து உங்களது பொருளாதாரம் மேம்படக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை என்று அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கூறும் பொழுது கவனம் வேண்டும். வார்த்தைகளில் சற்று கவனமாக இன்று இருப்பது மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இன்றைய தினம் மீனராசிக்கு அமையும். எனவே கண்டிப்பாக மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் இதனை கட்டாயமாக மனதில் கொள்ளுங்கள். வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக கவனமாக கையாள வேண்டும். இன்றைய தினம் பங்கு வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ரெட் மற்றும் மெரூன் கலர்ஸ். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஆரோக்கியத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் குளிக்கும் நீரில் கோதுமை மற்றும் சிகப்பு கலரில் உள்ள சில பருப்புகளை சேர்த்து கொண்டு குளிப்பதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியம் மேலும் மேம்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு வேலைகள் கடினமாக இருக்கலாம். அந்த கடினமான வேலைகள் காரணமாக உங்களுக்கு சட்டென்ற சில கோபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அந்த கடினமான வேலைகளை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பதால் மற்றவர்கள் உங்களை கவனித்து அந்த கடினமான வேலைகளை நீங்கள் செய்யும் விதத்தை பார்த்து உங்களுக்கு தகுந்த பண வெகுமதியும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக நீங்கள் அமையப்பெறுவதால் வேலைகளை நீங்கள் இன்று மிகவும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டினை மேம்படுத்தக்கூடிய சில திட்டங்களை உங்களது மனதில் உதயமாகக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பெண் நண்பர்களுடன் சற்று கவனமாக நடந்து கொள்வது அவசியம். பெண் நண்பர்களுடன் பழகும் பொழுது ஒழுக்கக்கேடான விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது அவசியம். அதை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேம்படுத்தலாம். அதற்காக நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். உங்களது புதிய முயற்சிகள், திட்டங்கள் அனைத்தும் சிறப்பான நல்ல பலனை தருவதாக அமையும். நீங்கள் உங்களது குறைபாடுகளை சரி செய்து கொண்டு நீங்களாகவே செல்ஃப் வேல்யூவேஷன் செய்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களுக்காக நீங்கள் அதற்காக செல்ஃப் வேல்யூவேஷனுக்காக உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குவது உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான பயன் தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை செய்யும் ஒரு சிறு பொய் காரணமாக நீங்கள் வருத்தமடைய வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு மனதில் சில குழப்பங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதை கவலைப்பட தேவையில்லை. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு இன்பமான நாளாகவே அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 8. இன்றைய தினம் முக்கிய பொறுப்புகள் வகிக்கும் நண்பர்களுக்கு, இன்றைய தினம் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவதால் நீங்கள் அந்த வாய்ப்புகளை விவேகமாக பயன்படுத்திக் கொண்டு சிறப்பாக வெற்றிகளை பெற அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இன்றைய தினம் மக்கள் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்று தென்படுகிறது. எனவே மக்கள் தொடர்பு சம்பந்தமான பணியில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை வெளியிடும் பொழுது சற்று கவனமாக செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். வார்த்தைகளில் இன்று கவனம் தேவை. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழ்வீர்கள். சொன்ன சொல்ல கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அதை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்து காட்டி மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். பங்கு வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அமையப்பெறுகிறதால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது உள்ளது. உங்களுக்கு இன்றைய தினம் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் விரும்பும் மாற்றங்கள் கிடைக்க ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தென்பதால் அதை நீங்கள் இன்று விவேகமாக பயன்படுத்தி கொண்டு விருப்பமான சில செயல்பாடுகளில் வெற்றிகளை காண முடியும். மேலும் மக்கள் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு இன்பமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நேரத்தை ஏற்கனவே வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். அதை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் 8.
நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத நம்ம வீடியோ உங்களுக்கு தினசரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவோட ராசி பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடனே கிடைக்க பெறுவீங்க. நாளைய தின ராசி பலன்களோட மேலும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.